என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் பிறந்த நாளை ஒட்டி சென்னை துறைமுகம் பகுதியில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மத்திய சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் சேத்பட் இளங்கோ தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் விழாளன், முகிலன், கார்த்தி, சிறுத்தை மாறன், ரேவ்ராஜி, அருண், தமிழ்ச்செல்வன், ஜேம்ஸ், பார்த்திபன், கிடங்கு நாகராஜி, பரமசிவம் ஆகியோர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர்.
இந்தியா முழுக்க கம்யூனிஸ்ட் இயக்கத்தை தொடங்கிய போது, பொதுவுடைமை இயக்கத்தை தொடங்கிய போது அதில் தமிழ்நாட்டில் முதன்மை நபராக இருந்தவர் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்கள். பொதுவுடைமை சிந்தனையை தமிழ்நாடு முழுக்க மட்டுமல்லாமல் இந்தியா முழுக்க தன்னுடைய போர்க்குணத்தோடு எடுத்து சென்றவர். பல்வேறு நூல்களை எழுதியவர். கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கு நூற்றாண்டை காணுகிறது. கம்யூனிஸ்ட் கட்சி நூற்றாண்டை காணுவதற்கு அடிப்படை காரணமாக இருந்தவர் சிந்தனை சிற்பி ஐயா சிங்காரவேலர் அவர்கள். ஐயா சிங்காரவேலர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக, குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் எழுச்சி தமிழ் அண்ணன் thiruma அவருடைய ஆணைக்கிணங்க இன்று காலை அவருடைய திருவுருவ சிலைக்கு மைய சென்னை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக அஞ்சலி செலுத்துகிறோம். இன்றைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் பல்வேறு கோரிக்கைகளை குறிப்பாக ஐயா சிங்காரவேலர் அவருடைய பிறந்த நாளில் முன்வைக்க விரும்புகிறோம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் தலித்துகள் தொடர்ந்து இந்த 10 நாட்களில் நிறைய படுகொலைகளும் நிறைய கொலை முயற்சிகளும் நிறைய தலித்துகள் மீது தாக்குதலும் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசு, குறிப்பாக தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டத்தை அல்லது தண்டனையை கடுமையாக்க வேண்டும். நீண்ட நாட்களாக அண்ணன் thiruma அவர்கள் சிறப்பு கண்காணிப்பு காவல்துறை அமைக்கப்பட வேண்டும். சாதி கலவரங்கள், சாதி மோதல்கள், சாதி வெறிகளால் தூண்டப்படுகிற சாதி மோதல்களை தடுப்பதற்கு சிறப்பு காவல் கண்காணிப்பு துறையை உருவாக்க வேண்டும் என்று அண்ணன் thiruma அவர்கள் நீண்ட நாள் சொல்லி வருகிறார். ஐயா சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் பிறந்தநாளில் அதையே முன்வைக்க விரும்புகிறேன். வேங்கவயலில் மனிதன் குடிக்கிற குடிநீரில் மனித கழிவை கலந்து உலகில் எந்த நாட்டிலும் நடைபெறாத, குறிப்பாக ஒரு மிருகம் ஒரு மிருகத்துக்கு செய்யாத கொடுமையை சக மனிதனுக்கு செய்கிற கீழ்த்தரமான சாதி வெறி பொது புத்தியோடு இயங்கக்கூடிய தமிழ்நாடு இருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த சட்டத்தை, அந்த தவறை செய்தது சாதி வெறியர்கள் தான் என்பதை கண்டறிய வக்கில்லாத போலீஸ் தலித்துகள் மீது குற்றம் சாட்டி, குறிப்பாக படிக்கிற நல்ல அரசு வேலைக்கு செல்ல இருக்கிற இளைஞர்கள் மீது குற்றம் சாட்டியிருக்கிறது. இதனை வன்மையாக கண்டிக்கிறோம். விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் எழுச்சி தமிழ் thiruma அவர்கள் சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும். சிபிசிஐடி விசாரணையில் எங்களுக்கு போதுமான திருப்தி இல்லை. ஆகையால் காவல்துறை வேங்கவயலுடைய பிரச்சனையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை அண்ணன் thiruma கோரிக்கையை முன்வைத்து ஐயா சிங்காரவேலருக்கு நான் சார்ந்து இயங்குகிற விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மைய சென்னை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக என்னுடைய செம்மார்ந்த வீர வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறேன். ஜெய்பீம். இளங்கோ, விடுதலை சிறுத்தை கட்சியுடைய மாவட்ட செயலர்.
கேரள மாநிலம் மூணாறு நகரில் உள்ள அம்பேத்கர் சிலை முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தேவிகுளம், உடும்பன்சோலை, பீருமேடு உள்ளிட்ட தொகுதிகளில் உள்ள தேயிலை, ஏலம் மற்றும் விவசாய தொழிலாளிகள் தங்கள் பிள்ளைகளுக்கு சாதி மற்றும் இருப்பிட சான்றிதழ் வழங்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாவட்ட செய்தி தொடர்பாளர் முல்லை முருகன், தேவிகுளம் ஒன்றிய செயலாளர் ராஜ் thiruma மற்றும் மூணாறு நகர செயலாளர் ராஜமணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூர் கிராமத்தில் புல்லட் இருசக்கர வாகனத்தில் சென்றதால் பட்டியலின மாணவரின் கையை வெட்டிய சாதி வெறியர்களை கண்டித்தும் சிவகங்கை மாவட்டத்தை சாதிய வன்கொடுமை மாவட்டமாக அறிவிக்க கோரியும் சிவகங்கை மாவட்ட தலைநகரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் பாலையா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் துணை பொதுச் செயலாளர் கனியமுதன், கருத்தியல் பரப்புரை துணைச் செயலாளர் செல்லப்பாண்டியன், மண்டல துணைச் செயலாளர் முத்தரசு, வடக்கு மாவட்ட செயலாளர் இளைய கௌதமன், முன்னாள் மாவட்ட செயலாளர் திருமொழி, மாவட்ட பொறுப்பாளர்கள் பாஸ்கரன், ஆதிவளவன், சேட் முகமது, திருப்புவனம் ஐயனார், கணேசன், கல்லல் ஆதி, ஒன்றிய செயலாளர்கள் சிவகங்கை ராமதாஸ், கார்த்திக், திருப்புவனம் கண்ணன், முனியசாமி, இளையான்குடி ஜேம்ஸ் வளவன், காளையார்கோவில் காளிதாஸ், மானாமதுரை கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட அமைப்பாளர்கள் மங்களம் ஜான்சன், கார்த்திக், அஜித் வளவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சாதி வெறியர்களுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
அறிவிப்பு செய், அறிவிப்பு செய். சிவகங்கை மாவட்டத்தை, சிவகங்கை மாவட்டத்தை வன்கொடுமை மாவட்டமாக அறிவிப்பு செய், அறிவிப்பு செய், அறிவிப்பு செய், அறிவிப்பு செய். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டம்.
இஸ்லாமிய சனநாயக பேரவையின் ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் சென்னை அசோக் நகரில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை அலுவலகமான அம்பேத்கர் திடலில் இஸ்லாமிய சனநாயக பேரவையின் மாநில செயலாளர் அப்துல் ரஹ்மான் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் 21ஆம் ஆண்டாக எழுச்சி தமிழர் ரமலான் நோன்பு நோற்கும் நிகழ்வுகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது.